வணக்கம் மக்களே. சத்தான, சுவையான, ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பண்ண இடியாப்பம் எப்படி பண்ணதை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம் வாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா மையாக அரைச்சி அந்த மாவை எடுத்துக்கிறோம். சுடுதண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் லேசாக கொதிக்க விட்டு அந்த தண்ணியை மாவு பிசைகிறோம். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கிறோம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். இப்போது இடியாப்ப குழாவில் போட்டு இட்லி தட்டில் புழிஞ்சு விட போகிறோம். மாவு அற்புதமாக வந்திருக்கு. புளியும் போதே அந்த ஸ்ட்ரக்சர் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போது ஒரு இட்லி சட்டி அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி அடுப்பை சூடு பண்ணிக்கிறோம். தண்ணி இட்லி சட்டியில் தண்ணி ஆவி வரும்பொழுது நம்ம புழிஞ்சு வச்சுருக்கிற இந்த இட்லி தட்டில் இருக்க இடியாப்பத்தை சட்டியில் வச்சு மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சா ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு அற்புதமான, மென்மையான, சுவையான, ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா இடியாப்பம் தயாராகிரும். 10 நிமிஷத்தில் ஆவி பறக்க அற்புதமான இடியாப்பம் இப்போ நமக்கு தயாராகிட்டது. சுட சுட ஆவி பறக்க இடியாப்பம் தயாராகிடுச்சு. இதுக்காகவே நம்ம வெஜ்ஜு பாயா சிறப்பாக தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அற்புதமான ஒரு உணவாக அமைஞ்சது. நீங்களும் இது மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. நன்றி மக்களே.